எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். டேய் அக்கா தம்பின்னு இனிமேல் தயவு செஞ்சு எவனும் சொல்லாதீங்கடா. அக்கா தம்பியோடைய ரிலேஷன்ஷிப்பே வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஃபினிஷ் பண்ணி விட்ருவாங்க போல். அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து விசித்ராவுக்கு தினேஷ் போபியா, தினேஷுக்கு விசித்ரா போபியா, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மாயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தூக்கு, ரைட்டில் தூக்கு, லெஃப்ட்டில் தூக்குன்னு சொல்லிட்டு பணிவிடை செய்யக்கூடிய அர்ச்சனாவும் பார்க்க முடியுது. அர்ச்சனாவிடம் மன்னிப்பு கேட்ட விசித்ராவையும் பார்க்க முடியுது. ஸோ இவ்வளோ விஷயம் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல எடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா நிக்சன் அண்ட் பூர்ணிமா. நேற்று இரவே நான் பார்த்தப்ப சொன்னேன் நிறையா விஷயங்கள் தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு காலைல பூர்ணிமா அந்த மாயா கிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரி என்னை வந்து ரொம்ப அழகாக இருக்கீங்கன்னு சொல்கிறான் அவன், பயங்கரமாக நீங்கள் உங்களை பார்த்தாலே ரொம்ப ஒரு ஃபீல் ஆகுது, ப்ளஸ் வந்து வேறு மாதிரி ரொம்ப அழகாக இருக்கீங்க உங்கள் கண்ணை பார்க்குறதுக்கு அப்படின்ற மாதிரி காலையிலே வந்து பூர்ணிமா கிட்ட வந்து சொன்ன மாதிரி நிக்சன் வந்து சொன்னான் அப்படின்னு சொல்லி மாயா கிட்ட சொன்னாங்க பூர்ணிமா. சரியா? அப்போயே என் டவுட் வந்துச்சு, என்னடா அது இப்படி சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவங்க ஆடுற பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி காஜி பாட்டு. சரியா? ஸோ அது ஏன்டா இவங்க அண்ணன் அக்கா தங்கச்சியாக இருந்துட்டு இல்லை தம்பி அக்காவாக இருந்துட்டு ஆடுறாங்க அப்படின்ற ஒரு டவுட் இருந்துச்சு. அதனால தான் நான் நேற்றே சொன்னேன், ஏன்னா இது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குன்ட்டு. இன்னைக்கு காலைல இது பண்ண சொன்ன உடனே ரொம்ப கன்ஃபார்மே பண்ணிட்டேன், ஓகே ஏதோ ஒன்று இருக்குது போல் அப்படின்னு நான் காலைல வீடியோ போட்டிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போது காஜி நிக்சன் மட்டும் சொல்லக்கூடாது, காஜி பூர்ணிமாவும் சொல்லணும் போல். ஏன்னா அந்த அளவுக்கு அக்கா தம்பி அப்படின்ற அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது பார்த்தீங்களா, அதையே வந்து ரொம்ப கெடுத்து விட்றானுங்க அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரியுதுங்க. இன்றைக்கி பாத்ரூமில் வச்சு மாயா பாட அவன் கை வைக்கிறான் அப்படி இப்படின்ட்டு. இதெல்லாம் எந்த அக்கா தம்பி பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியல. அப்புறம் கண்ணை பார்த்தானா, கண்ணை பார்த்துட்டு மாயா கிட்ட பேசிகிட்டு இருக்கான், சாப்பிட்டுட்டு இருக்கான் பொழுது. கண்ணை பார்த்தோன்னே எனக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது, என்னுடைய எவரோ ஒருத்தர் லவ் பண்ணுறா என்ன, அவ்வளோ லவ் பண்ணவ என் கண்ணை பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது, நான் ரொம்ப இதாகிட்டேன் அப்படின்ற மாதிரி இந்த காஜி வந்து சொல்கிறானா. உடனே அவங்களும் ஒத்து முடியாதுங்க, வேற மாதிரி பயங்கரமாக வந்து அவங்க கூட வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் தடவிக்கிட்டு கொல்லுக்கிட்டு இதெல்லாம் பார்த்தா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களாம் பார்க்க மாட்டாங்களா? இந்த மாதிரி காஜி பண்ணுறது, தூக்குறது, அப்படியே இது பண்ணுறது, இதெல்லாம் இது 18+ ஆடாது. ஆ, அதுவும் ட்ரெஸ்ஸை வச்சு ஒழுங்காக போட்டிருந்தா தெரியாதுங்க இந்த ரியாக்ஷன்ஸ்லாம். அந்த ட்ரெஸ்ஸும் கேவலமான ட்ரெஸ்ஸு. சரியா? அப்படி போட்டு நீங்கள் இப்படி ஆடினீங்க அப்படின்னா என்ன நீங்கள் சொல்ல வரீங்க? சத்தியமாக புரியல. இன்னொரு பக்கம் விசித்ரா தினேஷ் வந்து அவருக்கு வேலை கூப்பிடாதீங்க, அவருக்கு வந்தீங்கன்னா கிரெடிட் கொடுப்பாரு, அந்த மாதிரி யாரும் கொடுக்க வேணாம், நம்ம வந்து நம்மளே செய்வோம். சரியா? அவரை நீங்கள் வந்து பண்ணவே பண்ணாதீங்க, எதுலேயும் இன்வால்வ் ஆகாதீங்க அப்படின்னு சொல்லி ரவீனா கிட்ட சொல்கிறது. அங்கிட்டு தினேஷ் வந்து விசித்ரா இவ்வளோ நேரம் எதுக்கு வந்தாங்க? சிம்பத்தி ஓட்டுனால தான் வந்தாங்க. சரியா? அதே மாதிரி நாமினேஷன் பண்ணாத பண்ணான்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கேம் விளாண்டு தான் வந்தாங்க, நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம்.
அப்புறம் எல்லாமே நாங்கள் வெட்டி வைப்போமா, இவங்க கடையில் வந்து டக்கு டக்குன்னு போட்டு வறுப்பாங்களாம் அப்படின்ற மாதிரி அவர் இவங்க மேலே வந்து வன்மத்தை கக்கிட்டு என்னடா இது சீசன் அப்படின்ற மாதிரி இருக்குது. இது ஒன்று. இன்னொரு பக்கம் அர்ச்சனா, சரி அர்ச்சனாச்சு மாயா கிட்ட சண்டை போட்டு ஏதாவது பண்ணுவாங்கன்னு பார்த்தா அவங்க போய் சென்ட் அடிச்சிட்டு இருக்காங்க. மாயா கை தூக்கு, லெஃப்ட்டில் தூக்கு, இப்படி தூக்கு. இன்னொரு பக்கம் விசித்ரா மாயா. ஸோ இதுங்க சந்தோஷமா பார்த்தா இது ரொம்ப அழகான மூஞ்சி, இது பாருங்க க்யூட்டு இன்னசென்ட் அப்படிங்கிறாங்க. ஓட்டு போட்டுருங்க மாயாக்கு அப்படின்றாங்க. ஓ ஷீ என்னடா இது கிரிஞ்சி சீசனாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க, நம்ம டிக்கெட்டு ஃபினாலே ஒன்றை செலக்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு சாரி, நான் மேலும் மீன் பண்ணல அப்படின்ட்டு. எம்மா மதர் சுப்பீரியர், உங்களுடைய ட்ராமா இதுக்கு மேலே என்ன அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. எல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் சாரி கேட்குறது இது வந்து உங்களுக்கு வாடிக்கை தானே. அப்புறம் சொல்கிறாங்க அர்ச்சனா கிட்ட அந்த மாதிரி நான் வந்து உங்ககிட்ட சொல்கிறதுக்கு பயமாக இருக்குது வேலை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நீ வந்து திட்டிடுவேன்னு பயமாக இருக்குது எனக்கு, என்ன மூடில் இருப்பேன், நான் மாயா கிட்டலாம் அப்படி சொல்லிடுவேன் ஃப்ரீயாக அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை மேம் எனக்கு புரியுது, இந்த கேமே நான் இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன், ஆக்சுவலாக எங்கள் வீடு மாதிரி நினச்சிட்டு இருந்தேன், அப்படிலாம் கிடையாது, இங்கே வந்து நம்ம எல்லா வேலையும் பார்த்துடணும், இல்லாட்டி நம்மளை வந்து குத்தம் சொல்லுவாங்க, என்னை வந்து என்கரேஜ் பண்ணால் தான் நான் வந்து ரொம்ப இன்வால்வ் பண்ணி பண்ணுவேன், இந்த மாதிரி மட்டம் தட்டிட்டாங்கன்னா என்னால் வந்து வர முடியாது, எனக்கு வெளியவே அப்படி தான், ஆனால் இந்த வீட்டில் அது ஒன்று நான் கற்றுக்கிட்டேன், இனிமேல் எவன்கிட்டையும் நான் வேலை சொல்லக்கூடாது, நான் என் வேலையை பார்க்கணும். அப்புறம் டிக்கெட்டு பின்னாலே ஆறாவது வருத்தம் தான், பட் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அதுக்காக வருத்தப்பட தேவையில்லை அப்படின்ற மாதிரி அர்ச்சனா சொல்லிட்டு இருந்தாங்க. இவ்வளோ தான் கைஸ் லைவ்ல நடந்துச்சு. இன்னும் டிக்கெட்டு ஃபினாலே ஆரம்பிப்பாங்கன்னு பார்க்குறேன், சீவுறாங்க, ஆடுறாங்க, ஓடுறாங்க. சப்பா சீசன் நிஜமாவே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. மதியானத்துக்கு மேலே இன்னும் டிக்கெட்டு ஃபினாலே ஆரம்பிக்கல அப்படின்னா என்ன அர்த்தம்? புரியவே இல்லை. இவங்க என்னமோ நிறைய டாஸ்க் வைக்கிற மாதிரி தெரியல, ஒரு 4 டாஸ்கில் விட்டுருவாங்க, முடிச்சுருவானுங்க போல டிக்கெட்டு ஃபினாலே. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.